சரி, இந்த சமயம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒரு வேலையை A முடிக்க பிக்கு தேவைப்படும் நேரத்தை போல இரு மடங்கோ அல்லது சிக்கு தேவைப்படும் நேரத்தை போல மூன்று மடங்கோ ஆகும். இருவரும் சேர்ந்தால் இரண்டு நாட்களில் வேலையை முடித்து விடுகின்றனர். அப்போ B மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்கள் செய்ய முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். அப்போ A B C மூணு பேர் இருக்காங்க. இல்லை ஏ இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு முடிக்க தேவைப்படும் நேரம் வந்து பியிலேருந்து ரெண்டு மடங்கு இருக்குதான், சிலேருந்து மூணு மடங்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம்னா, அப்போ ஏ வந்து ஏபியோட ஏயோட எஃபிஷியன் ஏ பிசி அதோட எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும், அப்படி தானே? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே பாருங்கள், இப்போ நான் பிக்கு ஒன்று போட்டோம்னா இவருக்கு எத்தனை மடங்குன்னா ரெண்டு மடங்குன்னு வருது. ஆனால் இதுலேருந்து பார்க்கல மூணு மடங்கு வரணும். க கணக்குப்படி பார்க்கும்போது அவர் ஏ ஏ ஒரு வேளை ஏ முடிக்கிறதுக்கு பிக்கு தேவைப்படும் நேரத்தை நேரத்தை போல் இரு மடங்கு, இங்கே ரெண்டு மடங்கு வரணுமா, சிலேருந்து எத்தனை மடங்கு இருக்கணுமா, மூணு மடங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வேல்யூவில் போட முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா, சிக்கு ரெண்டு போட்டுக்கிட்டோம் போட்டோம்னா பிக்கு மூணு போட்டுக்கிட்டோம்னா இப்போ இங்கே என்ன போட்டுக்கலாம், ஆறு போட்டுக்கிடலாமா? அப்போ இப்போ பாருங்கள், சியிலேருந்து மூன்று மடங்கு இருக்குது, ஏலேருந்து ரெண்டு மடங்கு இருக்குது. ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம்னா, ஒரு நாளைக்கு அவங்களோட எஃபிஷியன்சி எஃபிஷியன்சி திறமை என்ன அப்படின்னா மூணு பேருக்கும் ஆறு மூணு ரெண்டு தான். அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்ப்பாருன்னா ஆறு பார்ப்பார், B வந்து ஒரு நாளைக்கு மூணு பார்ப்பார், C வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பார்ப்பார். ரைட்டா? இப்போ நம்மளுக்கு மொத்த வேலை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கனால எல்சிஎம் எடுப்போம்ல. இந்த எல்சிஎம் எடுக்கும்போது பாருங்கள், அப்புறம் கணக்கில் இதில் எந்த டேட்டாவும் கொடுக்கல. ஏ எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கொடுக்கல, B கொடுக்கல, C இல்லை என்ன பண்ணல கொடுக்கல. அப்போ என்ன பண்ணோம்னா, அப்போ இதுவும் கொடுக்காம இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இருவரும் சேர்ந்தால் அந்த வேலை எத்தனை நாளில் முடிக்கிறாங்களாம், ரெண்டு நாளில் முடிச்சிருந்தாங்களாம். அப்போ இந்த இடத்துல ஒரு வேல்யூ போட்டால் தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அந்த இருவர் யார் யாருக்கு சொல்லி யார் யார் சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஏயும் B மட்டும் சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஏ ஒரு நாளைக்கு ஆறு பார்க்குறாரு, B ஒரு நாளைக்கு மூணு பார்க்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு ஒன்பது பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு நாளில் முடிச்சிருக்காங்கன்னா அப்போ டோட்டலாக எத்தனை வேலை முடிச்சிருப்பாங்கன்னா பதினெட்டு வேலை முடிச்சிருப்பாங்க. அப்போ மொத்தமே இந்த பதினெட்டு தான் இருந்திருக்கு. ரைட்டா? இப்போ இதை மட்டும் யார் பார்க்க சொல்லி கேட்டிருக்காங்க, B மட்டும் பார்க்கணுமா? B ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்ப்பாருன்னா மூணு பார்ப்பார்ல. அப்போ பதினெட்டு பார்க்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா பதினெட்டு பை மூணு போட்டோம் அப்படின்னா ஆன்சர் எத்தனை நாள் வரும்னா ஆறு நாட்கள் வந்திருக்கும்.